கடின உழைப்பு ஒன்றே தீர்வாகும். கடின உழைப்பு ஒன்றுதான் நிறைய விஷயங்களுக்கு, பதவி உயர்விலிருந்து உங்களுடைய பண உயர்விலிருந்து, பணம் என்று நான் சொல்லுவது உங்களுடைய சம்பளம், எதற்கும் இந்த ஒரு சிறப்பான முறையில் செய்யக்கூடிய செயல்கள் அதுதான் முக்கியம். சரி, பணியில் சிறப்பாக இருப்பவர்கள் எப்படி பதவி உயர்வு பெறுகிறார்கள்? அவர்கள் மற்றவர்களின் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது அவர்களை பரிந்துரைப்பதன் மூலம் நிறுத்தப்படுகிறார்களா? அவர்களுக்கு கிடைத்துவிட்டு போய்கொண்டு போகிறார்கள். அதற்காக நூற்றுக்கணக்கான தொடர்புகள் உங்களுக்கு தேவையில்லை. போகும்போதும் வரும்போதும் எல்லோரையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருப்பது தேவையில்லை. ஆனால் இந்த உத்திகள் உங்களை சிறப்பாக கையாளும் நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். கிரெடிபிலிட்டி, உங்களுடைய நம்பகத்தன்மை, ஊக்கத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். முடிவுகள் எடுக்கும் அறையில் நீங்கள் பணிக்கின் சிறப்புகள் பற்றி ஒரு பதினைந்து நிமிடங்கள் சென்று பேசுங்கள். ஐயையோ, அங்கெல்லாம் என்னை உள்ளே வள, முதலில் உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான் இந்த நினைவுகளை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன், இதை கேட்பதற்கு ஒன்றும் ஆட்சேபமில்லை. நீங்கள் எப்படி பேசி அந்த இடத்தில் உள்ளே நுழைகிறீர்களோ, பேசுகிறீர்களோ, அதுதான் உங்களுடைய திறமை. சரி, வேறு வகையான திட்டத்தில் உங்கள் பங்களிப்பு இருந்தால் அதன் பங்கு பற்றி அதன் மூலம் உள்ள திறமையை திறந்து காட்டுங்கள். மற்றவர்கள் பார்க்கட்டும், ஓ, நல்ல முறையில் பேசுகிறார், சிரம சிறப்பாக திட்டமிடுகிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா, அதை செய்யுங்கள். அடுத்த துறைகளிலும் வேறு தொடர்புடைய பணிகளிலும் இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களை பற்றிய ஒரு முழு, ஆகா அங்கிருந்தார், அப்படி ஆமாம் அவர்தானே அவர்தானே செய்தார் என்றெல்லாம் உங்களை பற்றிய ஒரு விவரம் புரியும். அறிவுரையை கேட்டு பெறுங்கள். ஏனென்றால் அறிவுரையை எல்லோரும் வீசிவிட்டு சொல்லுவார்கள். எல்லா அறிவுரையையும் நீங்கள் எடுத்துக்கொண்டிருந்தால் அதன் பிறகு என்ன செய்வது என்றே தெரியாது. எதிர்பார்ப்பு, சன்மானம், பரிசுகள் இவை உங்கள் செயல்களை காயப்படுத்தி குத்தி கிழித்துவிடும். முடிந்தவரை நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இருந்து கொள்ளுங்கள். நிறுவன மாற்றங்களை கூர்ந்து கவனியுங்கள். தயார் நிலைக்கு காத்திருந்தால் பறவைகள் பறந்துவிடும். அதன் பிறகு உங்களால் எதுவும் செய்ய முடியாது. உங்களுடைய தயார் நிலை மேலதிகாரிகளையும் முடிவுகள் எடுப்பவர்களையும் வியக்க வைக்க வேண்டுமே தவிர இதுவா என்று சொல்லக்கூடாது. அதை போன்ற ஒரு எண்ணக்கோலையை எண்ணச்சோலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். முடிவுகளை பேசுங்கள், செயல்களை அல்ல. புள்ளி விவரங்கள் விலாசமாக பணித்தல் சிறப்பு.